இந்த ஒரு சிஸ்டர் தான் இருக்கா? Welcome back to Jegavaishu boutique. பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்து vlog போடுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே சாரீஸ் எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே இன்னும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுட்ருக்கோம். ஸோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்துட்டு நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். பட் இந்த சாரீ எனக்கு பர்டிகுலராக வந்துட்டு ஃபஸ்ட்டு vlog தான் போடணும்னு நினச்சேன். நானே இந்த இது ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ வெயிட் பண்ணி நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அப்புறம் என்னக்கா இன்றைக்கி லைவ்? இன்றைக்கும் லைவ் கிடையாது. நான் நேற்று லைவ் இல்லை, இன்றைக்கும் லைவ் இல்லை. ஸோ முக்கியமான நான் ஒட்டி தாங்க ஓடி ஓடி போய்கிட்டு இருக்கேன் எல்லா விஷயத்துக்கும். அதனால் வந்துட்டு இன்றைக்கி லைவ் போட முடியாது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு லைவ் போட்டுறேன். என்னப்பா அது? ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வேலுதாரி தான். அது வந்து கலர்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? வேலுதாரியில் வந்து அக்கா சிங்கிள் கலர் போட்டிங்கக்கா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வாங்கன்னு கேட்டதுக்காகவே. ஏன்னா அந்த சாரீ நம்மக்கிட்ட ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. அதில் பர்பிள் வித் அந்த இது தங்கம், அது என்ன ஒரு 10 பீஸ் தான் இருக்கும் அதில் வந்து. அதனால் வந்துட்டு இதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இப்போ இருக்கும்போதே வாங்கிக்கோங்க, நெக்ஸ்ட் அந்த கலர் நான் கொண்டு வர மாட்டேன்னு சொன்ன மாதிரியே வராது. ஸோ இந்த சாரீ பாருங்க, கலர்ஸ் மாற்றி கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு கலர், பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. ஒரு டிஃப்ரெண்ட், அதாவது உருவம் இல்லாமல் கேட்குறீங்க இல்லையா, உருவம் இல்லாமல் கேட்டதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த டைம் ஒரு சூப்பரான குவாலிட்டிங்க. 1050 ஷிப்பிங் ஃப்ரீ தமிழ்நாடுங்க. ஒரு சூப்பரான ஒரு கலருங்க இது. உங்களுக்கு சாரியோடைய பல்லு, வா தங்கம் பா நல்லா இருக்குல்ல, கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஒரு நேவி வித் உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு கலரில் சூப்பராக இருக்குது. வெயிட் பண்ணாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாகலாம் இல்லை, கலருக்கு 10 10 பீஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த சாரீ தான். சாரியோடைய ப்ளவுஸ் பார்த்துடலாங்க. உங்களுக்கு வந்துட்டு செக்குடு மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து உருவம் இல்லாமல் கேட்டவங்களுக்காகவே சிஸ்டர், உருவம் இல்லாமல் தான் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு 1 மீட்டரில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ கலர்ஸ் கூட இருக்குது, நான் காட்டுறேன். எந்த கலர் எடுக்க போகிறீங்கன்னே தெரியல, உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க, நீங்களே கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இது பிளாக் கிடையாதுங்க, பாச கலர், பாச பச்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பச்சை அரக்கு, அதில் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு உருவம் இல்லாமல் வேணுங்கிறவங்க இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முஸ்லீம்ஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து உருவம் இல்லாமல் தான் போடுவீங்க. ஸோ அவங்களுக்காகவே ரொம்ப அதிகமாக இல்லை, 1050 வரும்ப்பா, 1050.
இந்த டைம் கொஞ்சம் இந்த ஒரு பேட்டர்ன் கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு என்ன கலர் தெரியுதா? Coffee colour. Coffee கலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது உங்களுக்கு பர்பிள் கலரில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குல்ல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னடா கலர்ஸ், கலருக்கு 10 10 தான் போட்டிருக்கேங்க. இது வந்து முஸ்லீம்ஸ்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாமல் தான் போடுவாங்க. இப்போ வந்து கிறிஸ்டின் கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு உருவம் இல்லாமல் எங்களுக்கும் கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இருக்குது, 10 10 பீஸ் தான் வச்சுருக்கேன், ரொம்ப அதிகமாக கூட கிடையாது. வெயிட் பண்ணாதீங்க. காட்டன் கேட்டாங்க எங்கிட்ட, அக்கா மொட மொடன்னு இருக்குமான்னு கேட்டாங்க. மொட மொடன்லாம் இருக்காதுங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், காட்டன் saree, மொட மொடன்லாம் இருக்காது. ஸோ வெயிட் பண்ணாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த டைமு. இதில் என்ன கலர்னு பார்த்துடலாம். இதுலேயும் கலர் மாற்றி தான் போட்டிருக்கோம். ஒரு 4 கலர் கொண்டு வந்திருப்பேன் புதுசாக. நெக்ஸ்ட் இது கொஞ்சம் பல்காக எடுக்கலாம்னு ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். இதில் எந்த கலர் நல்லா எல்லாமே சூப்பராக இருக்குது, எந்த கலர் எடுக்கிறதுனே தெரியல, அந்த மாதிரி இருக்குது. மகாவுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருங்கடா. தங்க ஃபோன் எடுத்து பேசுப்பா.
நமக்கு வந்து அக்கா அந்த சரவணன்.
ஆ பேசு பேசு.
ஹலோ
டிரைவர்
ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா இந்த கலர்
ஆ இதோ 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 வராங்க.
இதாண்டா கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஆ நல்லா இருக்கு.
கலர் சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பிளாக் கிடையாதுங்க, ஒரு அரக்கு பச்சை சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாட்டிருக்கு. இந்த கலர் பாருங்க, மயில் கலர். பா சூப்பராக இருக்கேடா இது. பிங்க்கு 1050ங்க, 1050 வரும். ஷிப்பிங் உங்களுக்கு ஃப்ரீ தான் உங்களுக்கு. 1050. கண்டிப்பாக வேலுதாரி அது வாங்கணுங்க, கண்டிப்பாக இதுக்கும் வந்துடுவாங்க. சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கலரெல்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாமே சேம் கலர் தான். சூப்பராக இருக்கே.
மொத்தம் 4 கலராடா? 4 கலர் வந்துருக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல இந்த கலர். சிஸ்டர் வேலுதாரி காட்டனில் வந்து இப்போ புதுசாக நியூவான கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வெயிட் பண்ணாமல் சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இப்போ நான் ஷோ பண்ணிவிடுவேன். உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டால் அது நிற்காது, பார்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட ப்ரீ புக்கிங் எடுத்தவங்களுக்கும் நம்ம பாப்பா அவங்களும் எடுத்து வச்சுருங்க. ஃபஸ்ட்டு மகாவுக்கு எடுத்து வச்சு மொத்தம் அதில் 2 சாரி கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு எடுத்து வச்சுருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இது 1, 2, 3, 4, 3 தானா? கரெக்டாடா? 1, 2, 3, 4. இதில் எது வேணாலும் சரி, சரிங்களா? 4 கலர் இருக்குது. பார்த்துக்கோங்க, இவ்வளோ தான் இருக்குது. மொத்தமாகவே 50 பீஸ் தான் இருக்குது. கலருக்கு என்ன 12 10 பீஸ் தான் இருக்கும். ஸோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. நம்பர் நான் கீழே இப்படி ஸ்க்ரீனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. 1050 ஷிப்பிங் ஃப்ரீ தமிழ்நாடுங்க, சரிங்களா? சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much. இல்லாட்டி இன்ஸ்டாவில் போயிட்டு ஏதோ ஒரு பாட்டுக்கு எடுத்துக்கோ. அக்கா உருவம் இல்லாமல் கொண்டு வாங்க. நிறையா பேர் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் எடுத்துகிட்டே இருந்தோம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. அதாவது அந்த பர்பிள் வித் அந்த ஒரு நேவி, அந்த நேவி வித் பர்பிள் அந்த கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 சாரீ போட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சுங்க. இந்த டைம் கொஞ்சம் நியூவாக வந்து கொஞ்சம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கலர் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ப்ரீ புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணுறேன். அதாவது இவ்வளோ தான் வச்சுருக்கேன். கலருக்கு 10 10 பீஸ் தான் எடுத்திருக்கேன். இது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்துட்டு அந்த உருவமில்லாத சாரீ, அந்த உருவம் இல்லாத சாரீ பற்றி நம்மக்கிட்ட ப்ரீ புக்கிங் போட்டு லாஸ்ட் டைம் இந்த சாரீ ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த டைம் மாற்றி கொடுத்தேன். பட் இது அவங்க எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சிஸ்டர் வந்துருச்சு, இந்த கலர் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மாற்றுதான் நீங்கள் வந்து மாற்றிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த ஒரு கலர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக நியூவாக நான் வந்து லான்ச் பண்ணுறோம். ஸோ கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பீகாக் கலர், பீகாக் ப்ளூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு பிங்க் கலர் சைடில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு 1 மீட்டர் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துடும், சரிங்களா? இது ஒரு பியூர் காட்டன் வேலுதாரியிலே பார்த்தீங்கன்னா ஒரு நியூவான கலர்ஸுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஒரு கலர் பார்த்து வச்சுக்கோங்க. நேவி வித் உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு கலர். ப்ரீ புக்கிங் தாங்க எடுக்க போகிறேன், சரிங்களா? வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? வெயிட் பண்ணுறதுக்கு ஓகேனா மட்டும் நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு கையில் 10 10 பீஸ் தான் வச்சுருக்கேன். சீக்கிரம் யாருக்கு வேணுமோ சீக்கிரம் தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 1050ங்க. இது ஒரு அரக்கு பச்சை, பாச பச்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் சூப்பராக இருக்குது. ஸோ கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த டைமு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆல்ரெடி நம்மளுடைய பர்பிள் தான். பட் இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரௌன் கலராக பாப்பா, இது காப்பி கலர், காப்பி கலர் பொடி கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷனுங்க. உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ காட்டிடுறேன். எதுடா? சாரியோடைய ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் இப்படி தான் இருக்கும். பிளெயினாக இருக்காதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஜரியில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த பக்கம் உங்களுக்கு வந்து ரெட்டை பட்டால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயினாக தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த பக்கம் சரி, இந்த பக்கம் சரி, ஃபுல்லாக பியூர் காட்டன் saree. So வேலுதாரி காட்டன் சாரியோடைய பல்லுங்க. வாவ், சூப்பராக இருக்குது. கலர்ஸே பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இதோட ப்ளவுஸ் கட்டிடுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 மீட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. சேம் இப்படி தாங்க இருக்கும். தாராளமாக பத்தும் உங்களுக்கு. கொஞ்சம் உடம்பா இருந்தால் கூட உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சாரி இங்கே பாருங்களேன், எவ்வளோ இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். Cotton saree. So சாரியோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். கலர்ஸ் பற்றி மொத்தம் 4 4 கலர் தான் போட்டிருக்காங்க. ஷிப்பிங் கூட உங்களுக்கு ஃப்ரீ தான். உங்களுக்கு 1050 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. சீக்கிரம் தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.